Hi friends, welcome to my channel. நம்ம ரெண்டு ரோல் கூடைக்கு கைப்பிடி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டூ ரோல் ரூ கூடை போட போகிறோம், கைப்பிடி போட போகிறோம். அதுக்கு பாருங்கள், மெஷர்மெண்ட் பண்ணிக்கணும். நம்ம ஹைட் வந்து இருபத்தி ரெண்டு ஓட்டிருக்கோம். அதில் மேலே இருந்து ஏழு அடி ஏழு பூ விட்டுட்டு கீழே நம்ம நாட் போடணும். மொத்தம் எத்தனை நாட் இருக்குன்னு எண்ணிக்கோங்க. நடுவில் நமக்கு பத்து பூ இருக்கிற மாதிரி கேப் விட்டு ரெண்டு பக்கமும் நம்ம வயர் சொருவிக்கணும். சரிங்களா? மொத்தம் மேலே ஏழு நாட்டு விடணும். பேசி மேக்சிமம் அவ்வளோ விடலாம் போதும். ஏழு நாட் விட்டு நமக்கு எந்த அளவுக்கு உள்ள தின் தின் வேணுமோ அத்தனை ஒயர் நாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆறு ஒயர் ஆட் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? ஆறு ஒயர் போட்டு ஒரு பூ விட்டு ரெண்டு ஈக்குவலாக பிடிச்சி இழுத்துக்கணும். இங்கே பாருங்க, நான் பாருங்க ஒரு பூ விட்டு இன்னொரு பூக்குள்ளே ஒயர் இன்சர்ட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் உள்ளையா போட்டு பார்த்துக்கோங்க. நல்லா எல்லாம் உள்ள ஒயரை மடக்கி விட்டு எல்லாம் ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஈவனாக இல்லைன்னா ஈக்குவலாக வச்சு சரி பண்ணுங்க. இப்போ உள்ள இன்னர் ஒயர் வந்து ஆறு வச்சுருக்கோம் நம்ம. அவுட்டர் ஒயர் வந்து நம்ம கூட எந்த கலரில் போட்டிருக்கோமோ அந்த கலர்லேயே நம்ம எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இன்னர் ஒயரு நம்ம எல்லாம் ஈக்குவலாக ஈவனாக வச்சு மேலே நல்லா டைட் பண்ணி இழுத்துக்க போகிறோம். இப்படி ஒன் பை ஒன்னாக உள்ளக்குள்ளே உள்ள வச்சு நம்ம மேலே இழுத்து விட்டுக்கிட்டோம்னா நமக்கு ஈக்குவலாக வந்துடும். சரிங்களா? பாருங்க, நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்க. அது ஒன்றுக்குள்ளே ஒன்று முறுக்கிட்டு ஒன்று இந்த புள்ளி அந்த புள்ளி திரும்பிட்டு இருக்கும். சரிங்களா? நாம தான் பார்த்து அரேஞ்ச் பண்ணணும் கரெக்டாக. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஈக்குவலாக இருக்கான்னு ரெண்டு ஒயர் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஈக்குவலாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ அவுட்டர் ஒயர் நான் கூட வந்து எல்லோ வித் ஆரஞ்சுன்னு ஓட்டிருக்கிறதுனால நான் ரெ அது ரெண்டுத்துலேயும் அந்தந்த கலர் எடுத்திருக்கிறேன். எவ்வளோ அடி எடுத்திருக்கிறேன்னா நம்ம அவுட்டர் ஒயர் எத்தனை என்ன அளவுக்கு எடுத்திருக்கோமோ அதுலேருந்து டபுளாக நம்ம அளவு எடுத்துக்கணும். சரிங்களா? இதே மாதிரி இந்த பக்கமும் ஒயர் சொருவிட்டு அந்த பக்கமும் ஒயர் சொருவிட்டு ஈவனாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஈவனாக இருக்கான்னு நம்ம செட் பண்ணிக்கணும். பாருங்க, எல்லோ வித் ஆரஞ்சு தான் எடுத்திருக்கோம். இதுவும் மேலே நம்ம ஈவனாக இருக்கணும். அந்த அவுட்டர் ஒயரை நம்ம நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். இல்லாட்டி அதுவும் கொஞ்சம் மேலே கீழே வந்துருச்சுன்னா அது நம்ம ஒன்று உள்ளே ஒன்று வெளியே வந்துச்சுன்னா நம்ம கைப்பிடி போடும்போது நல்லா இருக்காது, அவ்வளோவா தெரியாது. அதனால இந்த அவுட்டர் ஒயரை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இன்னர் ஒயரை நல்லா ஈவனாக ரெண்டு ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. சரிங்களா?
ம் இங்கே பாருங்க, ஈவனாக இருக்கு. வேணும்னா நீங்கள் கைப்பிடி போடும்போது அந்த அவுட்டர் ஒயர்லாம் களையும்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு நூல் எடுத்து கூட அதை நல்லா டைட் பண்ணிக்கலாம். அப்போ களையாது, அந்த ஆர்டர் களையாது. நான் எனக்கு தேவையில்லைன்னு நான் அப்படியே விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டைம் போடும்போது வேணால் அதை கட்டி எப்படி கட்டுறதுன்னு காட்டுறேன். இங்கே பாருங்க, நான் கூட எப்படி சாரி கைப்பிடி எப்படி போடுறேன்னு பாருங்கள். நம்ம எல்லோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்கோசரம் ஃபஸ்ட் நான் எல்லோ ஒயர் எடுத்துட்டேன். எல்லோ ஒயர் நம்ம எப்போவுமே கிராஸாக மல்டிப்ளிகேஷன் வரைக்கும் மாதிரி போட்டு அந்த ஒயர் ரெட் கலர் ஒயர் அந்த எல்லோ கலர் ஒயர் மேலே எடுத்துக்கணும். இந்த சைடு இருக்கிற ஒயர் வந்து red colour yellow colour wire மேலே இருக்கிறதுனால இப்போ ரெட் கலர் ஒயர் கீழே விட்டு எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், இன்ட்டு மார்க் மாதிரி வந்துருச்சா? இன்ட்டு மார்க் மாதிரி இருக்கும் பாருங்க. ஒன்று மேலே ஒன்று கீழே, ஒன்று மேலே ஒன்று கீழேன்ற மாதிரி இருக்கும். இப்போ அதே மாதிரி நம்ம எந்த பக்கம் இருக்கிறோமோ மேலே எந்த ஒயர் இருக்கோ அந்த ஒயரை விட்டுட்டு பின்னாடி இருக்கிற ஒயரை நம்ம அடிப்பக்கமாக விட்டு எடுத்துக்கணும். அந்த எல்லோ ஒயர் இருக்கிறோம் பாருங்க, கீழே விட்டு ஒயர் எடுத்துக்கணும். சரிங்களா? அதே மாதிரி பின்னாடி வர ஒயர் ஃபுல்லாக ஒன்று கீழே ஒன்று விட்டு விட்டு நம்ம மடக்கிட்டே வந்தோம்னா கூட வந்துடும், கைப்பிடி வந்துடும். சாரி, நல்லா டைட்டாக இறுக்கி பிடிச்சிக்கோங்க. லூஸ் ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. சரிங்களா? நல்லா ஒன்று கீழே ஒன்று. இங்கே பாருங்க, நான் எப்படி விடுறேன்னு நல்லா தெளிவாக காட்டியிருக்கேன் பாருங்க. ஒன்று கீழே ஒன்று, கீழே விட்டு தான் எடுக்கணும். மேலே விட்டு சடை பின்னுற மாதிரிலாம் பின்னக்கூடாது. சரிங்களா? கீழே விட்டு நல்லா முறுக்கி டைட் பண்ணணும். நம்ம பின்னிட்டு வந்தாவே நமக்கு தெரியும், ஒன்று பின்னாடி அப்படியே தனியாக நிற்கும் அந்த ஒயர். பாருங்க, இப்போ ரெட் கலர் ஒயர் இருக்கு இருக்குங்களா? இப்போ ரெட் கலர் ஒயரை நம்ம பின்னாடி பின்னாடி தள்ளி அது ரெண்டு ஒயருக்கும் சென்டரில் நம்ம பிடிச்சி எடுக்கணும். இதே மாதிரி நல்லா டைட்டாக இறுக்கமாக போட்டுட்டு வந்தீங்கன்னா நமக்கு நல்லா டைட்டான கைப்பிடி கிடைக்கும். இங்கே பாருங்க எப்படி போடுறேன்னு பாருங்க. நல்லா இறுக்கமாக நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. கை கொஞ்சம் வலிக்கும், அப்போ பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு டைட்டாக வரும். சரிங்களா? ஒரு பத்து பத்து பின்னு பின்னிட்டு மேலே நல்லா டைட்டாக இழுத்து கீ கீழே விட்டுட்டிங்கன்னா அதனால டைட்டாக ஆயிக்கும். இதே மாதிரி பாருங்க, நான் ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, நம்ம ஃபுல்லாக போட்டாச்சு. கடைசிக்கு வந்துட்டோம். கொஞ்சம் ஒயர் இருக்கும் போது நம்ம விட்டுடலாம். சரிங்களா? விட்டுட்டு நம்ம எந்த அளவுக்கு வேணும்னு அளவு எடுத்துக்கலாம். நம்ம இந்த ஹைட்டு போதும்னா அந்த ஹைட்டோடைய ஒரு சின்னதாக அந்த ஒயரை வச்சு ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். லைட்டாக ஆனால் முடிச்சு போடுற மாதிரி தெரியாது. முடிச்சு போட்டோம்னா கலையாமல் இருக்குமே, அதனால முடிச்சு போட்டுட்டு நமக்கு ஹைட் போதுமான்னு பார்த்துக்கலாம். அப்படி வேண்டாம், இன்னும் ஹைட் வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட பின்னிக்கலாம். எனக்கு இந்த ஹைட் போதும், இந்த இந்த ரெண்டு ரோல் கூடைக்கு இந்த ஹைட்டே போதுமானது. பாருங்க, இவ்வளோ ஹைட் இருக்கு, இதுவே போதும். ரொம்ப ஹைட்டா இருந்தாலும் நல்லா இருக்காது. சரிங்களா?
பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கு கூட. ஓகே, கைப்பிடி போதும். இப்போ அந்த வயரெல்லாம் நம்ம அதே பத்து பூ இருக்கிற மாதிரி கேப் விட்டுட்டு மேலே ஏழு பூ இருக்கணும், கீழே பத்து பூ விட்டு ஒரு ஒயர் விட்டு அந்த பக்கமும் இந்த பக்கமும் சொருவிக்கணும். நம்ம ஒரு பூ விட்டுட்டு பாருங்க, நான் எப்படி சொருவுறேன்னு பாருங்க. நடுவுல பத்து பூ, மேக்சிமம் பத்து பூ இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்க கூட எந்த அளவுக்கு லென்த்து போட்டிருந்தீங்கனாலும் பரவாயில்ல, ஆனா அந்த ரெண்டு கைப்பிடிக்கும் நடுவுல ஒரு பத்து பூவாச்சும் இருக்கணும் மேக்சிமம். அந்த மாதிரி வச்சு நீங்க பார்த்து கைப்பிடி போட்டுக்கோங்க. அப்பதான் நீ கொஞ்சம் நீட்டா இருக்குமே. ரொம்ப தூரமா இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப கெட்ட இருந்தாலும் நல்லா இருக்காது. சரிங்களா? இப்போ பாருங்க, நான் இன்னர் ஒயரை ஃபர்ஸ்ட் சொருவிட்டேன். அதை பிடிச்சி கட்டிட்டோம்னா டைட் ஆகிக்கும். அப்புறம் நம்ம அவுட்டர் ஒயரை மெதுவாக கூட சொருவிக்கலாம். இப்போ பாருங்க, அதை ரெண்டையும் டைட்டாக பிடிச்சிட்டேன். இப்போ மறுபடியும் அந்த சென்டர்ல ஒரு பூ விட்டோம்ல, அதுக்குள்ள அந்த அவுட்டர் ஒயர்ல சொருவிட்டாச்சு. பாருங்க, ஒவ்வொரு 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 ஒயரா எடுத்து பொறுமையா சொருவாங்க, மெதுவா சொருவணும். அந்த சொருவுனாலும் சொருவலாம், இல்லாட்டி உள்ள சொருவி விட்டு கட் கூட பண்ணிக்கலாம். நீங்க அதுக்குள்ள பூ ஒவ்வொரு பூக்குள்ளே கூட சொருவி விட்டுக்கலாம், இல்லாட்டி கட் பண்ணி கூட விட்டுக்கலாம், உங்களோட விருப்பம்தான். பாருங்க, நான் எப்படி இன்சர்ட் பண்ணியிருக்கேன்னு பாருங்க. உங்களுக்கு காட்டுறதுக்கோசரமே அந்த ஒயரெல்லாம் நான் கட் பண்ணாமல் சீக்கிரம் சீக்கிரமாக கூட ஓட்டேன். அதனால தான் அந்த ஒயரெல்லாம் அப்படி இருக்குது. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இன்னர் ஒயர் அவுட்டர் ஒயர் எல்லாம் நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டோம். அது பிடிச்சி நல்லா ஒரு டைட்டான ஒரு நாட் போட்டுட்டிங்கன்னா அது நல்லா டைட் ஆகிக்கும். பாருங்க, எல்லா இன்னர் ஒயர் அவுட்டர் ஒயர் எல்லா ஒயரும் நான் உள்ளே விட்டுட்டேன். பாருங்க, நீட்டாக இருக்கா? பாருங்க, எல்லாம் உள்ளே விட்டதே தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு. ம் உள்ள விட்டு கட்டி ஒரு நாட் போட்டுட்டிங்கன்னா முடிஞ்சது. இப்போ நம்ம இந்த கைப்பிடி போட்ட அளவுக்கு லூஸாக இருந்ததுல்ல, அதனால அந்த லூஸ் வரக்கூடாதுன்றதுக்காக சும்மா ஒரு ஒரு அடி ஒயர் எடுத்து உள்ளே விட்டு இந்த பக்கம் ஒரு ஹோல்ஸ்குள்ளே விட்டு சும்மா கட்டிக்கோங்களேன், ஒரு நாட் மாதிரி போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா அது ஒயர் வந்து கொஞ்சம் இப்படி தொங்கிட்டு வராமல் இருக்கும், அதனால அதுக்காக தான் அந்த பூ போடுறது. இல்லாட்டி கடையில் பட்டன் கூட விற்கும், அந்த பட்டன் கூட வாங்கி நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். அது சப்போஸ் பட்டன் வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி ஒயர் வச்சு கட்டி விட்டுட்டிங்கன்னா அது கொஞ்சம் டைட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
அதுக்காக மட்டும்தான் அந்த ஒயர் கட்டுறது. இது கம்பல்சரிலாம் ஒன்றும் கிடையாது, நம்ம நமக்காக கட்டுறது அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. ம் பாருங்க, அதுவும் நல்லா எக்ஸ் மார்க் மாதிரி ஒரு பூ டிசைன்ல தான் வந்திருக்கும். அது அது நல்லா டைட்டாக ஒரு நாட் போட்டு பக்கத்தில் இருக்க நாட் பூவில் சொருவிட்டுட்டிங்கன்னா அது ஒன்றும் அவ்வளோவா தெரிஞ்சுக்காது. நமக்கு கூட ஃபினிஷிங் டைட்டாக இருக்கும் பாருங்க. பூ கூடையோடையும் ஒயர் ஒட்டி வரும் கைப்பிடி. அதுக்காக தான் அந்த நாட் போடுறதே நம்ம. இந்த பக்கமும் அதே மாதிரி ஒரு பூ போட்டுட்டு நாட் போட்டுட்டு நம்ம இன்னும் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ரெண்டு கைப்பிடியும் போட்டுட்டு. Thank you. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் போட்டுட்டு நம்ம பூ அந்த ஒயர் அதுக்காக மட்டும்தான் நம்ம சொருவுறோம், வேற எந்த ரீசனும் கிடையாது. அந்த பூவாட்டம் ஒரு நாட் மாதிரி கோழி குண்டு மாதிரி வாங்கி வைக்கும், அதை நம்ம உள்ள விட்டு டைட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாததுனாலதான் நம்ம ஒயர் வச்சு நம்ம கட்டிட்டு இருக்கோம், சரிங்களா? இப்ப நம்ம ரெண்டு கைப்பிடியும் போட்டுட்டு உங்களுக்கு நான் ஃபினிஷிங் காட்டுறேன். இங்க பாருங்க, அது ஒரு கைப்பிடி போட்ட வரைக்கும் காட்டியிருப்பேன். பாருங்க, ரெண்டு கைப்பிடியும் போட்டு ஃபினிஷிங் அந்த ஒயரெல்லாம் கட் பண்ணிட்டு எவ்வளவு நீட்டா இருக்குன்னு பாருங்க. இதுதான் ரெண்டு ரோல் கூட, பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. Okay friends, thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.